ஐயா வி. தயாளன் அவர்கள் வங்கியிலிருந்து ஓய்வு பெற்றவர், சமூக சேவகர், இலக்கிய வள்ளல். சொல் நடை என்கிற நூலும் கவிஞர்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக அமைதி தரும் ஆன்மீகம் என்கிற தலைப்பிலே உறவுகளின் உற்சாகம் என்ற தலைப்பிலே கவிதை வாசித்த ஐயா பரிசு வழங்கப்படுகின்றது. அறிவூட்டும் நூல் வாசிப்பு என்கிற தலைப்பிலே கவிதை வாசித்த பொதிகை செல்வராஜ் அவர்கள் வந்து தனது பரிசை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
சார் இங்க பாருங்க சார்.
மெதுவா வாங்க.
மேடம் மேடம் கொஞ்சம் க்ளோஸர் வாங்க சார்,
ஏதோ கையில ஏதோ வச்சிருக்கீங்க போல, மொபைல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கை தட்ட முடியாம ஏதோ ஒன்று தடுக்குது.
கொஞ்சம் க்ளோஸர் வாங்க
இந்த வந்திருந்த கவிதைகளில் சிறந்த கவிதைகளாக தேர்வு செய்வதற்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? அந்த தேர்வுகளை செய்த நடுவர் தொலைபேசி மீரான் அவர்கள் மேடையிலே கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
சார். இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க சார்.
இந்த விருதுகளை வழங்கி மகிழ்ந்த ஐயா வி. தயாளன் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகின்றது. தொடர்ந்து தமது எளிமையான பாராட்டுரை அவர் இங்கே வழங்குவார். இந்த விருது பெற்றவர்கள் அப்படியே கீழே இருந்தீங்கன்னா ஒரு குரூப் போட்டோவா எடுத்துருவாங்க. ஏற்கனவே சொன்னது போல டிவியில அவர் வந்துட்டு இருக்கு. ஜிஎஸ் அவர்கள், துருவன் அவர்கள், பொதிகை அவர்கள் அப்படியே கீழே மேடை கீழே நின்றுருக்கு. நீங்க படி ஏற வேண்டிய
சார் அப்படியே இருங்க சார். சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க
விருது பெற்றவர்களும் நடுவரும் அந்த நடுவில் கீழே நின்றுட்டாங்கன்னா அவர் குரூப் போட்டோ வந்துடும். அப்படியே
பின்னாடி இருக்கவங்க மறைச்சிடுவாங்க, பின்னாடி மறந்துடுவாங்க.
சார் நீங்க கொஞ்சம்
பின்னாடி இருக்கவங்க சார், நீ ஃப்ரண்ட்ல வரணும் சார். ஆமா சார், ஆமா.
சார், அப்படியே பின்னாடி வந்துருங்க, நாங்களாம் உட்காருங்க.
ஆ,
சார் பின்னாடி போயிடுங்க.
அங்க பேக் சைடுல வாங்க.
பார்த்து படிக்கிறது பார்த்து பார்த்து.
பண்ணிக்கிறேன்.
இல்லை, அவங்க ரெடி ஆகிற வரைக்கும் இதை காமிக்கலாம்ல.
ஆமா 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 ஆமா.
அதுக்கு ரெடி ஆயிட்டாங்க, ரெடி ஆகிட்டாங்க.
உள்ள உள்ள வாங்க, உள்ள வாங்க. உள்ள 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 வாங்க. நீங்க உள்ள வாங்க. அனுப்புறதை அனுப்பிச்சா அனுப்பிச்சிடுவாங்க.